உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒன்று கடிக்கணும் மேடம். மூட்டத்தை பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சோத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுரா நாயே. எப்படி நீ சந்திக்கணும்? வெறி வருதா இல்லையா? என்னை கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கைப்பிடிச்சிருக்கலாம் மாதிரி பேசுறான். வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. rajinikanth ஐ சந்திச்சிட்டார், rajinikanth ஐ சந்திச்சிட்டார், rajinikanth அவர்களை தான் சந்தித்தேன். நான் rajinikanth அவர்களை சந்தித்ததுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா, எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா udayanidhi ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன? சங்கி இல்லாமல் சிங்கியா? இல்லை எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்லை அங்கி லுங்கியா? இல்லை சொங்கியா? இல்லை என்னது அதுக்கு பேர் என்ன? எப்படி நீ rajinikanth உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம். வெறுப்பு தானே. நான் rajinikanth ஐயா வச்சு சந்திச்சதுனாலே RSS ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்கே சங்கி வரலையோ? 200 கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் 2000 கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியாக நிற்க காரணமாக தான். தமிழக அரசியல் வரலாற்றில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒன்று ஐயா vijayakanth அவர்கள் தொடங்கிய கட்சி. அவர் கூட பல ஆண்டுகள் 40 ஆண்டுகள் நடித்து புகழ் பெற்று இருந்தார். ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது. அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார். சீமானும் திரைப்படத்துறையில் இருந்தானே வந்தார். ஆனால் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் ரசிகர்களை சந்திக்கவில்லை, தன் இன மக்களைத்தான் சந்தித்தார். முதன் முதலாக திமுக மாவீர தினம் கூட்டம் போடுது நாளைக்கு. திமுக திராவிடர் முன்னேற்ற கழகம் மாவீர தினம் கூட்டம் போடுது. காரணம் யாரு? அடியன்தான், அடியன்தான். இது போடு. கட்சி ரெண்டா உடையுது. நான் என்னடா சிலேட்டு குச்சியாடா உடச்சி தூர போட. டேய் சீமான்டா இது பிரபாகரன் பையன். நீ என்ன ஐயா கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினச்சிக்கிட்டு இருக்கான். எப்பேற்பட்ட தலைவனின் மகன். தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீரத்தமிழ் மறவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்க. நீ எங்களை போய் வீழ்த்திறது அது பண்றது, நீ செய்கிற சேட்டைகளை வேலைகளை நீ என்ன உளவுத்துறை வச்சு IS 2 AC DC போட்டு அதிகாரி போட்டு அவரை இது பண்ணு இவர் ஒன்று அவர் மேலே வழக்க போடு உள்ளே போடு. நான் ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன வேணாலும் பேசிக்க, வாடகை வாய்களை வச்சு கத்து, அவர் முன்னேறுவார் இவர் பண்ண. 26ல் என் ஆட்டத்தை நீ எதிர்கொண்டுரா பார்க்குறேன், நீ எதிர்கொண்டு பார்க்குற.
26ல் பல பல இளைஞர்கள், நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து நாம் தமிழர் கட்சி புத்தளிச்சு பெற்று களத்தில் சந்திக்கும் பாரு. இதெல்லாம் வேட்பாளரான ஒழிப்பாங்க, நீட்டின கொன்னே வருவாங்க, கொன்னே வருவாங்க. பார்த்துக்க.